சார்ந்த எங்களுடைய அவிட்டம் சதயம் பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசி நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய புத்தாண்டு பலாபலன்கள் அப்படிங்கிறது தான் தலைப்பில் நாம் பார்க்கிறோம். கும்பராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறது? ஏன் சொல்கிறேன்னா, ஏன் பார்க்குறேன்னா, இந்த 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி இந்த ஆண்டில் நடக்கும். 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய ராகுகேது பயிற்சியும் இந்த வருஷம் நடக்குது. ஒரு வருஷத்திற்கு ஒருக்கா நடக்கக்கூடிய குரு பயிற்சியும் இந்த ஆண்டு 2025 நடக்குது. இப்போ இந்த பயிற்சிகளின் மூலமாக நமக்கு கும்பராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கிறோம். பொதுவாக கும்பராசின்னு எடுத்துட்டால் சனியினுடைய ஆதிக்கத்தில் வர்றதுனால மிகச் சிறப்பு. எதிர்பார்த்த காரியங்களை, திட்டமிட்ட காரியங்களை தங்கு தடையின்றி நடத்தி காட்டக்கூடியவர்கள், பேச்சில் வல்லமை பொருந்தியவர்கள், அழகு சாதன பொருட்களை விரும்பக்கூடியவர்கள், பிரயாணங்களில் வெற்றி பெறக்கூடியவர்கள், விளையாட்டுத் துறையில் சாதிக்கக்கூடியவர்கள், இப்படியெல்லாம் பலவிதமான நன்மைகளை தன்னிடத்தை கொண்டுள்ள கும்பராசினியர்களுக்கு இந்த புத்தாண்டு பலாபலன்களில் இந்த நாலு பயிற்சிகளும் ஆகிறது. என்ன நன்மை தீமைகள், என்ன பரிகாரம் பண்ணிக்கிறோம், எப்படி இருக்கணுங்கிறத தான் பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா டைமிங் ராசிநாதன் ராசி ஆட்சி பலம் பெற்று விளங்குறார். ஜென்மச்சனி அப்படின்னு பேர், கூட சுக்கிரன் இருக்கார். ஜென்மச்சனி இருக்கும் பொழுது அலைச்சல், வேதனைகள், சங்கடங்கள், மன உளைச்சல், பொருளாதார பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், மருத்துவ செலவுகள், குடும்பத்தில் யாரோ ஒருத்தரால் பிரச்சனை, வாகன விபத்து, வாகன பழுது, உடல் உபாதைகள், கெட்ட பெயர், பாவம், அசிங்கம், அவமானம், கேவலம், இதையெல்லாம் ஏற்படுத்துவார். கூட சுக்கிரன் இப்போ வருட ஆரம்பத்தில் இருக்கிறதுனால பெண்களால் பிரச்சனை, பெண்களுக்கு பிரச்சனை கும்பராசியாக இருந்தால், பொருளாதாரத்தில் வீக், கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதே சமயம் இரண்டாம் இடத்துல குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்தில் இருந்து பலவித இன்னல்களை கொடுத்த ராகு ராசிக்கே வர்றார். அதுவும் துயரம். நரம்பு ரீதியான பிரச்சனை. எப்போ வரார்? ஏப்ரல் மாதம் பயிற்சியாகிறார். ராகுகேது பயிற்சி சரியில்லை கும்பராசிக்கு. அப்போது பயிற்சியாகும் பொழுது ராசிக்கே வரக்கூடிய ராகு என்ன பண்ணுவார்னா வெளிநாடு போக்குற வாய்ப்பை கொடுப்பார். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு, வெளிநாடு போகலாம். அதே சமயம் நரம்பு கோளாறுகள், நண்பர்கள் விரோதம், எவனோ செஞ்ச தப்புக்கு நம்ம பிராயச்சித்தம் பண்ணுறது, தேவையில்லாத சம்பந்தமில்லாத கெட்ட பெயர், பாவம், பழிச்சொல் ஏற்படும். நான்காம் இடத்துல இருக்கிற குரு பகவான் பயிற்சியாய் ஐந்தாம் இடத்திற்கு போறார். மிக மிகச் சிறப்பு. பூர்வீக சொத்துக்கள் லாபம். குரு பயிற்சி சூப்பராக இருக்கு. பூர்வீக சொத்துக்கள் லாபம். வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது. திருமண பிராப்தி, தடைபட்டு வந்த திருமணங்கள் கண்டிப்பாக நிச்சயிக்கப்படும். திருமண யோகம் உண்டாகும். காதல் திருமணம், காந்தர்வ விவாகம் இதெல்லாம் தங்கு தடையின்றி நடைபெறும். குழந்தை பிறக்கும், வம்சவிருத்தி உண்டாகும்.
குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். முன்னோர்களை சந்தித்தது, சொந்த பந்தங்களை சந்திப்பது, நம்ம இடங்களை புதிதாக வாங்கி போட்டதை பார்க்கறது, அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, அசையாத சொத்துக்கள் வாங்கி போடுறது, இதெல்லாம் நடக்கும். எல்லா நன்மைகளும் உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் வாங்கி மகிழலாம். எண்ணங்கள் ஈடேறும். செய் தொழிலில் லாபம் உண்டாகும். ராஜாக்கு சமமாக வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்புங்கிறது சொல்கிறார். ஆறாம் இடத்துல செவ்வாய், ரணரோக சத்துருக்காரகன், மிகச்சிறப்பு. இருந்து வந்த கடன் தொல்லைகள் விலகும். எதிரிகள் வீழ்வார்கள். உடல்நலக் கோளாறு, வீட்டில் யாருக்காவது மருத்துவ செலவுகள் பண்ணியிருந்தால் அதுவும் விலகும் புத்தாண்டுக்கு அப்புறம். பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், விவசாய நிலங்கள் வாங்கலாம். விவசாயிகளுக்கு பெரும் செல்வம். ரியல் எஸ்டேட், புரோக்கேஜ், அகழ்வாராய்ச்சி, நெடுஞ்சாலை பணியாளர்கள், கட்டுமான பணியாளர்கள், தொல்லியல் துறை ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், இவங்களுக்கு கூடுதல் நன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். எட்டாம் இடத்தில் இருக்கிற கேது பகவான் பயிற்சியாக ஏழாம் இடத்துக்கு வரார். அதுவும் நன்மை. புதிய புதிய வேலை வாய்ப்புகள், புதிய மனிதர்களின் சந்திப்பு, புதிய தொடர்புகளால் நாம் மிளிரக்கூடிய அமைப்பு, வளரக்கூடிய அமைப்பு, ஆச்சரியப்படத்தக்க வகையில் தொழிலில் விருத்தி அடைகிறது. இருந்து வந்த நீதிமன்ற பிரச்சனைகள், சட்ட ரீதியான பிரச்சனைகள், காவல்துறை பிரச்சனைகள் விலகலாம். அதே மாதிரி நீதித்துறை, சட்டத்துறை, காவல்துறை, இராணுவம், இயல் இசை, நாடகம், ஜோதிடம், சினிமா, கேளிக்கைத்துறை, பத்திரிகைத்துறை, பிரஸ் மீடியா, விளையாட்டுத்துறை, அறநிலையத்துறை, ஆன்மீகத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் சாதிக்கலாம். இந்த ஆண்டு வருமானங்கள் அதிகரிக்கும், செல்வங்கள் பெருகும், பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபடலாம். பொதுவாக கும்பராசி அப்படின்னு எடுத்துட்டால் இந்த ஆண்டு குரு பயிற்சி மிகவும் தங்களுக்கு சாதகமாக இருக்குது. ராகுகேது பயிற்சியை விட குரு பயிற்சி மிக மிக சிறப்பு. அப்போ அது ஒன்றே போதும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை. குரு பகவானுடைய பார்வை இருந்தால் மற்ற கிரகங்கள் பிரச்சனையை கொடுத்தாலும் அது விலகிடும். அதனால் இவ்வளோ நாளாக ஜென்மச்சனி, குரு சரியில்லை, ராகுகேது சரியில்லை, 4 கிரகத்தினாலும் பீடிக்கப்பட்டு தோஷங்களை மட்டுமே, கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்து வந்த கும்பராசிக்கு இந்த புத்தாண்டில் நடக்கக்கூடிய குரு பகவானுடைய பயிற்சி தங்களுக்கு பலவிதமான அனுகூலங்களை கொடுக்கும். எனவே இந்த புத்தாண்டு கும்பராசியான தங்களுக்கு ஒரு இனிமையான புத்தாண்டாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து புத்தாண்டு வாழ்த்து கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன்.
அன்பார்ந்த எங்களுடைய ஆத்ரேயா தொலைக்காட்சியின் அவிட்டம், சதயம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசி நேயர்களுக்கு வருகிற 29/3/2025 அன்றைய தினம் தங்கள் ராசிநாதனான சனி பகவான் தங்கள் ராசியை விட்டு மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அது சமயம் சனி பெயர்ச்சி என்று கூறுவார்கள். சனி பெயர்ச்சி கும்பராசியாகிய நமக்கு என்னென்ன நன்மைகளை தரப்போகிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். அதாவது கடந்த 2.5 ஆண்டுகளாக தங்களது ராசியிலே அமர்ந்து ஜென்மச்சனியாக இருந்து பலவிதமான துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், அலைச்சல்கள், மனசங்கடங்கள், கஷ்ட நஷ்டங்கள், வியாபாரத்தில் நஷ்டம், குடும்பத்தில் பிரச்சனை, மனைவியால் தொல்லை, கணவனால் தொல்லை, குழந்தைகளால் பிரச்சனை, தாயார் தகப்பனால் செலவுகள், செலவு, வருத்தம், போகும் இடமெல்லாம் கவலை, இப்படி எல்லா பிரச்சனைகளையும் சனி தம்ம தலைமையில உட்கார்ந்து எப்படி இருக்கும், அதான் ராசி மேலே உட்கார்ந்து எல்லா பிரச்சனையும் கொடுத்துட்டு இருந்தார். அப்பேற்பட்ட சனி பகவான் 2.5 ஆண்டுகள் கழித்து பெயர்ச்சியாகக்கூடிய தருவாய் அப்படிங்கிறது வந்துவிட்டது. பெயர்ச்சியாகி பக்கத்து ராசியான அடுத்த ராசியான மீனராசிக்கு போறார். போனாலும் தங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது முழுதாக விடவில்லை. இன்னும் 2.5 ஆண்டுகள் இருக்கு. இருந்தாலும் இந்த சனி பெயர்ச்சி கடந்த 2.5 வருஷம் மாறி படாத பாடுபடுத்தார். அது ஜென்மச்சனி உங்கள் தலைமையிலே இருந்தது. இது பாதச்சனி கீழே இறங்குது. அப்போ சனி பகவான் கடந்த 5 வருஷமாக இருந்தாலும் இந்த கடைசி 2.5 வருஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விதமாக இருப்பார். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் குடும்பம், வாக்கு, தனஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல சஞ்சரித்து நன்மைகளையும் தீமைகளையும் வாரி தரப்போகிறார். பாதி நன்மை பாதி தீமை, பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசி. அப்போ குடும்ப அமைப்பு அப்படிங்கிறது சீராகும். குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். குடும்பத்திலிருந்து பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். குடும்ப அந்யோன்யம், குடும்ப பொருளாதாரம் உயரும், குடும்ப வளர்ச்சி ஏற்படும். பேச்சுகளின் மூலம் மகிழ்ச்சி. பேச்சால் கலகம் இருந்து வந்தது இவ்வளவு நாளா. பேச்சுவார்த்தைக்கு மரியாதைகள் உண்டாகும். ஏவல் ஆட்கள் உண்டாவார்கள். பொருளாதார நிலை உயரும். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் சேரும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை தீரும். இவ்வளவு நாளாக அங்கே வாங்கி இங்கே வாங்கி அங்கே கொடுத்து இங்கே கொடுத்து புதுசு மொழிக்கு மேனேஜ் பண்ணியிருந்திருப்பீங்க, தெரிந்தும் தெரியாமலும். அந்த நிலைமை இருக்காது. சேமிப்பு இல்லை என்றாலும் கடன் இருக்காது. இந்த மாதிரி அமைப்பை கொடுக்கிறார். மிக மிகச் சிறப்பானது உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு, வியாபார விருத்தி, பங்குச்சந்தை லாபம், அந்நிய செலாவணி, ஷேர் மார்க்கெட்டிங், வாகன சம்பந்தமான தொழில், ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், வாகன பணிமனை வைத்திருக்கக்கூடியவர்கள், டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் நடத்தக்கூடியவர்கள், இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள், ஆபரண தொழில் பண்ணக்கூடியவர்கள் மற்றும் அரசாங்க ஊழியர்கள், அரசியல்வாதிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படக்கூடிய அமைப்புங்கிறத கொடுக்கிறார். ரெண்டாம் இடத்துல சனி. அதே மாதிரி பேச்சால் தொழில் செய்யக்கூடியவர்கள்,
பேச்சாளர் யார்? ப்ரொஃபஸரு, வாய் பேச்சுறான தொழில் யார் பண்ணுறமோ, வக்கீல்கள், ஜாதகம் பார்க்குறவங்க, அர்ச்சகர்கள், இவங்கெல்லாம் வாய் திறந்தால் தான் வருமானம். இந்த மாதிரி ஸ்பீச்சிங் ப்ரொஃபஷனல் இருக்கிறவங்க எல்லாமே அதிகப்படியான முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக. புதிதாக வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணலாம். அதே மாதிரி கட்டுமான பணியாளர்கள், நெடுஞ்சாலை பணியாளர்கள், மருத்துவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், இந்த மாதிரி பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக உண்டாகுது. அரசாங்க இயந்திரத்தில் பணியாற்றக்கூடியவர்கள் மிகச்சிறப்பு, எல்லாருக்குமே நன்மை. கும்பராசியாக இருந்தால், அரசு பணியில் இருந்தால் இந்த சனிப்பெயர்ச்சி நன்மையை கொடுக்கும். ஊனமற்றோருக்கு தான தர்மங்கள் செய்ய வேண்டும். சில பேர் காலுக்கு கீழே அடிபடுறது, வாகன விபத்துக்கும் வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். புதிய வாகனங்கள் வாங்கலாம், பழைய கடன்களை நிவர்த்தி செய்யலாம். பெண்களால் ஆண்களுக்கு மகிழ்ச்சியும் ஆண்களால் பெண்களுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். உடல்நலக் கோளாறு சீராகும். தாயாருக்கு இருந்து வந்த நோய் நொடி விலகும். குடும்ப மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தோடு ஒற்றுமையாக வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்ளலாம். வீடு, மனை, வாகனம், திருமணம், குழந்தை பாக்கியம், கல்வி, தொழில், வியாபாரம் சிறந்து விளங்கும். அரசியலில் சிறந்து விளங்கலாம். 100க்கு 80 மார்க் அப்படிங்கிறது இந்த கும்பராசிக்கு போடலாம். இருந்தாலும் சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து அதில் சனி பகவான் எங்கே இருக்கார் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதற்குண்டான பரிகாரங்களை செய்தும், அதே மாதிரியே மகாவிஷ்ணு, சுதர்சன மகாவிஷ்ணு சக்கரத்தாழ்வாரை சனிக்கிழமை தோறும் வழிபட்டு வந்தும் இந்த சனிப்பெயர்ச்சியை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டு வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி. நான் உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர், ஜோதிட குரு சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வராக இருக்கேன் காஞ்சி காமகோடி பீடம், சங்கரமடத்தில், காஞ்சிபுரத்தில் எங்கள் வேத சிவாகம குருகுலத்தில். எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, எங்களுடைய பாரம்பரியமாக பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 தலைமுறைகளாக நாங்கள் இந்த ஜோதிடத்துறையில் இருக்கோம். எங்கள் அப்பா எல்லாம் தாத்தாலாம் ஜோதிட வித்வான்கள், அதாவது ஜோதிட விற்பனர்கள், ஆராய்ச்சியாளர்கள், பல புஸ்தகங்கள், நூல்கள் எழுதினவங்க. அந்த வகையில் அவர்களோட எனக்கு சின்ன வயசுலேருந்தே நிறைய பரிச்சயம், நிறைய தொடர்புகள், இந்த ஜாதகத்தை பற்றி, ஜோதிடத்தை பற்றி, ஆன்மீகத்தை பற்றி இதிலெல்லாம் ஈடுபாடுகள் குழந்தையிலிருந்தே. என்னைய பள்ளி படிப்பு தான் படிக்க சொன்னாங்க. அப்படி இருந்து எனக்கு விருப்பம் இல்லாமல் வேதம், ஆகமம், இந்த மாதிரி பூஜை முறைகள், ஜோதிடம் இதெல்லாம் ஒரு 12 ஆண்டுகள் நான் முறையாக கற்றுண்டு நம்மளுடைய மக்கள், நம்மளுடைய தேசம் இதெல்லாம் நல்லா இருக்கணுங்கிற காரணத்துக்காக இன்னுமே எங்கிட்ட 50-60 மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. வேதம், ஆகமம், ஜோதிடம் எல்லாம் ஆராய்ச்சி சென்டரும் வச்சுருக்கோம், அது பண்ணிட்டு வரோம். எதற்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து, ஜோதிஷம் அப்படிங்கிறது வந்து மிகச் சிறப்பானது. நமக்கு என்ன நடக்குமோ அதை வந்து முன்கூட்டியே தெரிந்து கொள்வது. சில பேர் நம்பலாம், விஞ்ஞானத்தை நம்பலாம். விஞ்ஞானமே ஜோதிடத்திலிருந்து எடுக்கப்பட்டது.
ஜோதிஷம்னு பேர் சமஸ்கிருதத்தில். அப்போ இதில் இந்தந்த கிரகங்கள் இங்கே இருந்தால் இன்னென்ன பலன்கள், இதை வைத்து ஆராய்ந்து 100க்கு 100% உண்மையை சொல்ல முடியும். அதில் அனுபவம் தேவை. உண்மையான ஜோதிடராக இருக்கணும், நிறைய படிச்சிருக்கணும், அப்போ அதை தெளிவாக சொல்ல முடியும். எனக்கு எங்களுடைய பாரம்பரியம் ஒரு 58 தலைமுறைன்னா பார்த்துக்கங்களேன். ஒரு தலைமுறை 100 வருஷம் இருந்தால் கூட 58 தலைமுறைன்னா எத்தனைன்னு பார்த்துக்கங்க. அவ்வளவு ரீதியாக எங்களுடைய தலைமுறையில் நாங்கள் இந்த பணியை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். என்னுடைய மகனும் அதை பண்ணிட்டு இருக்கான். அப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நாங்கள் சொல்கிற பலன்கள், சனி பயிற்சி பலன்கள், குரு பயிற்சி பலன்கள், இந்த மாதிரி பொதுவான பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் கோச்சார பலன்கள், ஒரு ராசியை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறது. அது பொத்தாம் பொதுவான பலன்களை தான் குறிக்கும். அது போக அவரவர்களுக்கென்று பிறந்த நேரத்தில் குறிக்கப்பட்ட சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அதில் இருப்பது தான் தலை முதல் கால் வரை நமக்கு 100க்கு 100% முழு பலன்களையும் தரக்கூடியது. அதை வச்சு தான் நமக்கு என்ன நடக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போ இந்த மாதிரி பெயர்ச்சி தருவாயில் சனி சரியில்லை, குரு சரியில்லை, ராகு சரியில்லைன்னு நாங்கள் கோச்சார ரீதியாக சொல்லும் பொழுது நம்மளுடைய சொந்த ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் இந்த தீமையிலிருந்து விடுபடலாம். அப்போ அனைவருமே ஒரு தடவை ஜாதகத்தை ஆராய்ந்து பார்க்கணும். என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன இந்த கிரகம் எங்கே இருக்குது, என்ன யோகங்கள் நமக்கு இருக்குது. யோகங்களே 250 யோகங்கள், குருச்சண்டால யோகம், நீச்சபங்க ராஜ யோகம், இந்த மாதிரி நிறைய சந்திரமங்கல யோகம், இந்த மாதிரி நிறைய யோகங்கள் அது இருக்கா நமக்கு, எப்போ என்னென்ன நேரம் வரும், எப்போ லாட்டரி அடிக்கும், அதிர்ஷ்டம் வரும், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை, புத்திர வாழ்க்கை, பொருளாதாரங்கள், இதெல்லாமே தனித்தனியாக நமக்கு மட்டும் தெரிஞ்சுக்கணும்னா சொந்த ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் தெரிந்து கொள்ளணும். அதனால் நமது நேயர்கள் தவறாமல் இந்த சனிப்பெயர்ச்சிக்கு முன்பாக மற்ற எல்லா விஷயங்களுக்குமே ஒரு முறை இந்த ஸ்கிரானிங்கில் வர என்னுடைய நம்பரில் 9865098370, 98650 98370 இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய முழு விவரங்களையும் தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி பரிகாரங்களையும் செய்து கொண்டு வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகளையும் இன்னல்களையும் வென்று நாமளும் சாதித்து காட்ட வேண்டும் என்று கூறி இந்த நிகழ்ச்சி தங்களை மிகவும் கவர்ந்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.